சற்று முன் அண்ணன் சீமான் வெளியிட்டுள்ள மிக முக்கியமான ஒரு காணொலியை தான் நீங்கள் பார்க்க இருக்கீங்க. அண்ணன் சீமான் அவர்கள் பேசக்கூடிய இந்த நிகழ்வு எதற்காக அப்படின்னா, சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சமர் நில மீட்பும் இது குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் முதல் முதலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதி அன்றே இந்த நிகழ்வு நடத்தலான்னு இருந்தது. ஆனால் இந்த திராவிட மாடல் அரசு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களை கைது செய்வதற்காக பல வேலைகளை பார்த்துட்டு இருந்ததால், அந்த நேரத்தில் வழக்கு போட்டு அங்கே இங்கேன்னு அலைகழித்ததால் அந்த நிகழ்வை அப்போ செய்ய முடியல. சரி, நம்ம எட்டாம் தேதி அப்போ வைத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அதற்கான ஒரு தேவைகளும் ஏற்கனவே திட்டமிட்டு இருந்ததால் சற்று இன்னும் தள்ளி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக பதினாறாம் தேதி வந்து இந்த நிகழ்வை தள்ளி வச்சுருந்தாங்க. இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் செங்கல்பட்டு மாவட்டத்தில் அம்பேத்கர் சிலை அருகில் நடக்க இருக்குது அப்படிங்கிற தகவல் தற்போது முழுவதும் வெளிவந்துள்ளது. அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை நான்கு மணிக்கு இந்த நிகழ்வு தொடங்குது. இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில் முன்பு போல் இல்லாமல் அதிக அளவு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பும் சரி, சமூக நீதிக்கான இந்த பஞ்சமர் நில மீட்பும் சரி, இதற்காக பல தலைவர்களை அண்ணன் சீமான் அவர்கள் மேடையேற்றார். அதில் தடா ரஹீம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்திய தேசிய லீக் கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடியவர். அதுக்கப்புறம் பேராயர் சாம் ஏசுதாஸ் அவர் வந்து பார்த்திங்கன்னா சிறுபான்மை மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர். அப்புறம் கே கே எஸ் செல்வகுமார் அவர்கள், அவர் வந்து Thamizhar desam கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடியவர். அதன் பிறகு தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியுடைய கே சி திருமாறன் அவர்கள், அவர்தான் நிறுவன தலைவர். அதன் பிறகு தமிழர் மீட்பு களத்துடைய தலைவரான கரிகால பாண்டியன் அவர்கள், தாய்நாடு மக்கள் கட்சியுடைய தலைவரான ஏ கே பூமிநாதன் அவர்கள், புரட்சி தமிழகம் பறையர் பேரவை மாநில தலைவரான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள், சி ஆறுமுகம் கொங்கு மக்கள் முன்னணியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர். அதன் பிறகு தமிழ்நாடு நாடார் சங்கத்துடைய தலைவரான முத்து ரமேஷ் அவர்கள். இவர்கள் அனைவருக்கும் அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில் இந்த மாபெரும் வந்து பொதுக்கூட்டம், பேரணியோடு கூடிய இந்த பொதுக்கூட்டம் வந்து நடைபெற இருக்கிறது. உலகத் தமிழர்கள் அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பு தருமாறும் தமிழக மக்கள் அனைவரும் இந்த நிகழ்விற்கு வந்து அவர்களது ஆதரவை தருமாறும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.